ஏண்டா டேய் என்னையாடா வச்சு செய்யணும்னு நினைக்கிறீங்க, இப்போ பாடுறா உங்களெல்லாம் வச்சு செய்கிறேன், பழைய பாரு நான் வெளியே வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி விக்ரமை வச்சு செய்யி செய்யின்னு வந்து செஞ்சு விட்டாங்க. என்ன அரோரா மட்டும்தான் பாக்கியாக இருந்தாங்க, அவங்களையும் வச்சு இப்போ விரைவில் செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பட் பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனால் பார்வதிக்கும் விக்ரமுக்கும் ஒரு ஏக பொருத்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து இருந்துட்டு இருக்காங்க, எலியும் பூனையும் மாதிரி. ஏன்னா பார்வதி எப்பயுமே குறை சொல்கிறதா விக்ரமுடைய வேலையே. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வெஷல் வாஷ் ஒழுங்காக பண்ணல, ஒழுங்காக க்ளீன் பண்ணல, ஒழுங்காக எந்த வேலையும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் விக்ரம் சொல்லிக்கிட்டே வந்திருப்பாப்புல. மற்றவங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு கூட அந்த மனுஷன் யோசிக்க மாட்டார், கேட்க மாட்டார். ஆனால் பார்வதி பண்ணலன்னா மட்டும் வச்சுக்கோங்களேன், மனுஷன் வந்துடும் டக்குன்னு வந்து நின்று நிற்பாப்புல. நின்று பார்வதி ஒழுங்காக செய்வதில்லை, ஒரு வேலையும் பண்ணுவதில்லை, வெஷல் வாஷிங் பண்ணுவதில்லை, ஃப்ளோர் கிளீனிங் ஒழுங்காக பண்ணுவதில்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கம்ப்ளைண்ட் வந்து அடுக்குவாப்புல. என்ன அது கொஞ்சம் காமெடியாக சொல்லுவார், கொஞ்சம் வன்மத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து சொல்லுவாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பார்வதி அவர்கள் விக்ரம் அவர்களை வச்சு செஞ்சு வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் ஒன் ஹவர் மக்களே, ஒன் ஹவர். ஏண்டா டேய் நாங்கள் பண்ணுற வேலைகளை எப்பவுமே குறை சொல்கிறீங்களடா, வாடா இப்போ வாடா விக்ரமே, வா வா வா, ரெண்டு பேரில் கிளீனிங் டீமில் இருக்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, இங்கே என்னப்பா இங்கே என்னப்பா இவ்வளோ டஸ்ட் இருக்குது, அங்கே என்னப்பா கொத்தமல்லி விழுந்துட்டுருக்கு, அங்கே என்னப்பா புதினா விழுந்துட்டுருக்கு, அங்கே என்னப்பா நூல் விழுந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி எந்த இடம்லாம் க்ளீனாக வந்து இல்லாமல் இருக்கோ அத்தனை இடத்துக்கு கூப்பிட்டு போய் மனுஷனை வெறுப்பேத்துறாங்க. அதுலேயும் டஸ்ட்பினுடைய கவரை வந்து மாற்றாமல் இருக்காங்க மக்களே, மாற்றாமல் வந்து இருக்காங்க பாருங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளீனர்ஸ். அப்படியே பயங்கரமாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் தான் உயிரை கொடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம், மற்றவங்கெல்லாம் வந்து சும்மா, மற்றவங்களை விட நாங்கள் பயங்கரமாக வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டே வந்து இருக்காங்களே. பாருங்க மக்களே, பாருங்க எப்படி வேலை செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க டஸ்ட் இருக்கு, அங்கே பாருங்க குப்பு இருக்கு, இங்கே பாருங்க புதினா இருக்கு, அங்கே பாருங்க கொத்தமல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை போட்டு வெறி ஏற்றிட்டாங்க. விக்ரம்ல ஒரு மாதிரி காண்ட் ஆயிட்டாப்புல, ஐயோ ஐயோன்னு தலையை தலையை அடிச்சுக்கிறாப்புல. ஏ பாரு நீ வருவில்ல வெஷல் வாஷிங்க்கு, அப்போ இருக்கு வாடி உன்னை வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, பா இன்னைக்கு நைட் எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல உன்னை வச்சு செய்யறனா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. ஆக்சுவலாக இது வந்து காமெடியை தான் கொண்டு போனாங்க. ஆனால் இது ஒரு சீரியஸான ஒரு மேட்ரு. ஏன்னா பார்வதி அவர்கள் வந்து பண்ணாத போது கண்டிப்பாக கேட்குறாங்க விக்ரம் அவர்கள்லாம், இங்கே க்ளீன் பண்ணல, அங்கே க்ளீன் பண்ணல, அதை பண்ணல, இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதே விஷயத்தை தான் இப்போ பார்வதி அவர்கள் வந்து பண்ணுறாங்க. ஏன்ப்பா அங்கே டஸ்ட் இருக்குது, அதுவும் கொஞ்சம் இருக்குது, ஏப்பா அது கொஞ்சம் தானே இருக்குது, ஏங்க நாங்கள் க்ளீன் பண்ண வந்தால் மட்டும் என்னங்க இவ்வளோ டஸ்ட் இருக்குது, கொஞ்சமாக இருந்தாலும் அப்படியே பேசுவீங்களே, அப்போ பண்ணுங்க. என்ன சார் என்ன sir Bigg Boss season nine முடியுதுன்னு நினச்சிட்டிங்களா, அதனால் லச்சா லத்தாஜிக்கலாக வந்து இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் விட மாட்டோம் சார், க்ளீனிங் பண்ணுங்க சார். அதுவே நாங்கள் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் கேட்குறீங்களா சார், பண்ணுங்க சார். ஏதோ அந்த வீட்லேயே நீங்கள் தான் உத்தம கிளீனர் மாதிரி எப்போதும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பீங்களே, பத்து வாரமாக நாங்கள் தான் வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னீங்களே, இதுவா சார் நீங்கள் வேலை செய்கிற லட்சணம், இதில் நீங்கள் எங்களை வேறு குறை சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெருக்கி விட்டுருக்காங்க. அது ஆக்சுவலாக ஒரு நார்மலான ஒரு விஷயந்தான். இப்போ மக்களுக்கு அது எப்படி போய் சேரும் அப்படின்னா, ஆண்டா விக்ரமே ஒழுங்காக க்ளீன் பண்ணல, இவன் போய் பார்வதியை சொல்லிட்டு இருக்கான் பாரேன் அப்படின்ற மாதிரி வந்து யோசிப்பாங்க. ஸோ இதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க பார்வதியும். ஆனால் இவங்களுடைய வன்மம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் கொஞ்சம் குறைஞ்சிது. ஆனால் நாட்கள் ஆக ஆக திரும்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. பிரச்சனைகள் பெருசாக ஆரம்பிக்குது. ஸோ எப்போ எவன் தலையில் வெடியும்னு தெரியல. இந்த ஃபேமிலியில் ஒன்று முடிஞ்சா போதுன்னு வந்து இருக்கானுங்க. முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கச்ச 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 கச்சான்னு அடிச்சுக்க போகிறானுங்க. ஸோ அதான் நடக்க போகுது. மக்களே, பார்வதி அவர்கள் விக்ரம் அவர்களை வேலை வாங்கினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா விக்ரம் அவர்கள் தான் எல்லாரையும் வேலை வாங்குவாப்புல. குறிப்பாக வந்து சாண்ட்ராவை, பார்வதியை, திவ்யாவெல்லாம் வேலை வாங்கியிருக்காரு. ஸோ அந்த விதத்தில் இப்போ பார்வதி அவர்கள் வந்து விக்ரம் அவர்களை வேலை வாங்கினதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா அண்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.